Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை இப்போதே கேள் என் செல்லமே. ஏனென்றால் இது அவசரமான செய்தி, முக்கியமான செய்தி கூடத்தான். நீ செய்யும் காரியத்தில் தோற்று விடுவோமோ, மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பேசி விடுவார்களோ என்று உனக்கு பயமாக இருக்கிறதல்லவா? நீ செய்யும் மிகப்பெரிய தவறே இதுதான். ஒரு மனதில் எது ஒன்று அழகாக தோன்றிக் கொண்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். தோற்று விடுவோமோ என்று நினைத்தால் நிச்சயமாக அது தோற்றுத்தான் போகும், அதுதான் நடக்கும். நீ செய்யும் காரியம் ஜெயிக்கும், ஜெயிக்க வேண்டும் என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு, சொல்லிப்பார், நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதை விட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் முகத்தில் காட்டி மற்றவர்களையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். வேண்டாம், உன் பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. நீ தோற்று விடுமோ என்ற கவலைப்படாதே. உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இந்த சாயப்பா உனக்கு மன ஆறுதலுக்காக நான் சொல்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உன் சாயப்பா நான் தோற்க விடுவேனா உன்னை? நடக்கப் போவதை தானே சொல்ல வந்திருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். போதும் என் செல்லப்பிள்ளை, கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிந்து போகப் போகிறது. உன் கடன் எல்லாம் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆகவே உன்னுடைய தவறுகளை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்திலிருந்து திருத்தி வருகிறேன். எல்லாவற்றையும் தீர்த்து விடுவேன், கவலைப்படாதே. இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமே, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்ற குழப்பம் உனக்குள் எழும். இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். இப்போது நீ தெளிவாகி விட்டாய் அல்லவா? அதனால் உனக்கு தோல்வி பயம் என்பதே உன் மனதில் இருக்கக்கூடாது. அது இதுதான் முக்கிய செய்தி என்று சொல்லியிருக்கிறேன். கவனமாக கேட்டுக்கொள் என் செல்லமே. பிறகு நீ எதிர்பார்த்தவை நிச்சயமாக உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றையும் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போ வாழப்போகிறாய். தடைகளை தடைகளை அகற்றிவிடு. தைரியமாக முன்னேறு. துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்வில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட் ஆரம்பிக்க ஆரம்பிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ நன்றாக வாழப்போகிறாய். நல்லதை நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது என்பது இந்த சாயப்பாவின் நிதர்சனமான வாக்கு. நீ எப்போது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது.
நிச்சயமாக மகிழ்ச்சியாகத்தான் வாழ்வாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். அதுதான் உன் நல்ல மனம். உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் பழகு. உன் மகிழ்ச்சிக்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு என் செல்லமே. உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசனை செய். அப்பொழுதுதான் உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து பயந்து வாழ்க்கையை நீயே ஏன் நரகமாக்கிக் கொள்கிறாய்? வேண்டாம். அந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு இப்பொழுது நீ ஏமாளியாக இருந்து கொண்டிருக்கிறாய். எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் ரெட்டிப்பாக நேரம் இது. கவலைப்படாதே. நீ நம்பிக்கையோடு செய்யும் எல்லா காரியங்களும் உனக்கு நல்லதாகத்தான் முடியும். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கு தேவையே இல்லை என்பதால் தான் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். அவற்றை நினைத்து வருத்தப்படுவதற்கோ கவலைப்படுவதற்கோ ஒன்றுமே இல்லை. அதே சமயத்தில் உன் மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் அதையே நினைத்து நினைத்து திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் மனதை ரணகளமாக ஆக்கி வைத்து விட்டாய். அது உன் நிம்மதியைத்தான் தொலைத்துவிடும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அதையெல்லாம் மறந்துவிடு. அந்த குப்பையை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிடு என்று தினமும் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களே நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். இதுதான் உண்மை. அவற்றையெல்லாம் என் கையில் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன கொடுக்க வேண்டுமோ, எந்த சமயத்தில் கொடுத்து கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். நீ என் செல்லப்பிள்ளை, என்னோட துவாரகமாயின் செல்ல குழந்தை. அமைதியாக இரு, மன நிம்மதியுடன் இரு. உன் கண்ணீரை நிச்சயமாக உன் சாயப்பா துடைப்பேன். எல்லா விஷயத்தையும் நீ நிதானமாக யோசித்து முடிவெடுத்து, ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா கூடாதா, இது சரியாகுமா, அது நடக்குமா, புரிந்து போகுமா என யோசித்து செயல்படுகிறாய்.
அப்படி இருக்கும் பட்சத்திலேயே உனக்கு சில நேரங்களில் முடிவு சரியில்லாமல் போகிறது. அது ஏன்? எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனது நிலையில்தான் இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்படுகிறது. மனநிலை என்பது குழப்பத்தில் இருக்கும்போது அது ஆபத்தை தான் விளைவிக்கும். முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைக்கும். அதுபோலத்தான் நீ எப்போதும் சாந்தமாக இரு, அமைதியாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறாய். உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால்தான் உனக்கு கோபம் வருகிறது. எதிர்பார்ப்பது எப்போதுமே சாதகமாகும் என்று சொல்ல முடியாதல்லவா? நடக்கவும் செய்யும், நடக்காமலும் போகும். ஏனென்றால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி கர்ம வினைகளின்படி தான் நடக்காமலும் இருக்கும். நாம் அதை ஆபத்தாக ஆக்கிவிடக்கூடாது. நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் மிதந்து விடுகிறாய். வாழ்க்கையில் நல்லபடியாக வழி நடத்தி செல். வாழ்க்கையை சந்தோஷத்தில் அப்பொழுதுதான் நீ சிரிக்கிறாய். ஆனால் இதே கஷ்டத்திலேயோ நீ கலங்கி போய் விடுகிறாயே. அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கொள். சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கேற்றாற்போல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். புரிகிறதா? நீயே முடிவை அவசரமாக எடுக்காதே. என்னிடத்தில் ஒரு முறை கண்ணை மூடி தியானித்து, சாயப்பா இதை செய்யலாமா வேண்டாமா என்று என்னிடத்தில் நீ கேள். அதற்கான ஒரு பதிலை உன் மனதில் நான் நிச்சயமாக நேர்மறையான எண்ணங்களுடன் உன்னை சிந்திக்க வைப்பேன். அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயமாக வழிவகுப்பேன் என் செல்லமே. அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பதில் முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். புரிகிறதா? ஆகவே நீ எடுக்கும் ஒவ்வொரு முய முடி முயற்சிகளிலும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நல்லதொரு பதிலை உனக்கு தந்து நல்லதொரு விதமாக உனக்கு ஆசீர்வாதம் தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.